இந்த பம்பரம் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற மளிகை கடையில நான் வந்து வாங்கிட்டு வந்தேன் 15 ரூபான்னு. உட்டன்ல இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்க இதுவே நல்லா சுத்தும் பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னை பாப்பான்னு வேற சொன்னாங்க. அது வேற எனக்கு ஒரு காமெடியா இருந்துச்சு. சோ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். என் பையன் வேற இதை பார்த்தோன்னு இது என்னம்மா என்னம்மா இது எதுக்குமா அப்படின்னு சொல்லி வந்தோடனே கேக்குறான். சோ அதனால பம்பரத்தை சுத்தி பார்ப்போம். எனக்கு வந்து 90s கிட்ஸா இருந்தா எல்லாருமே வந்து ஏப்ரல் மே லீவுக்கு இதே டயர் உருட்டுறது இந்த மாதிரிதான் விளையாடிட்டு இருப்போம். சோ இது வந்து எனக்கு நான் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது வருதான் ட்ரை பண்ணி பாத்துருவோமா? ரெடி, 1 2 3 ஸ்டார்ட். என் பொண்ணு பசங்க எல்லாம் நல்லா வருமாங்கிறக்காக சிரிக்கிறாங்க. எனக்கும் இது டச் விட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. சுத்துது பாரு. எடுத்தியா? கவர் கேட்ச் பண்ணியா? Experiment success. எனக்கு இது டச் விட்டு போய் கிட்டத்தட்ட 15-20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கரெக்டா வந்துருச்சு. எடுத்து மிஸ்.